Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் சமூக ஆய்வாளர், மூத்த பத்திரிகையாளர், எழுத்தாளர் உமாபதி தமிழன் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் ஜீவா. வணக்கம்.
உங்கள் நண்பர் பாண்டே அவர்கள் திமுக மேடையில் ஏறி இருக்கிறாரு. நிறைய திமுக தொண்டர்கள் சமூக வலைதளங்களை வருத்தப்பட்டு, என்ன அது ஆரியம் எதிர்த்த மேடை, திராவிட மேடை, பெரியார், அண்ணா, கலைஞர் போன்றவர்கள் அவங்க மேடையில் நீ பாண்டேவா அப்படிங்கிற விமர்சனத்தை திமுக காரங்க தான் பதிவு செய்கிறாங்க. நல்லா கவனிச்சு பாருங்க, இது யாரும் திமுக எதிர்ப்பாளர் இல்லை, பலர் பதிவு செய்கிறாங்க. ஆனால் திமுக இதில் இதில் என்னங்க இருக்கு? தலைவரோட பிறந்த நாள், ஒரு முதலமைச்சரின் பிறந்த நாள், அதில் ஒரு பத்திரிகையாளராக வந்து ஒரு மாற்று கருத்துடையரும் வாழ்த்துறாங்க, இதில் என்ன இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு ரெண்டு கருத்து இருக்கு. நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, திமுக பொறுத்தளவுக்கு இப்போ நவீன திமுக இருக்குல்ல, தற்கால கற்கால திமுக ஒன்று இருக்குது, தற்கால திமுக ஒன்று இருக்குது. இந்த தற்கால திமுகவில் பல டுபாக்கூர் வேலைகள் தொடர்ந்து நடந்துட்டு தான் இருக்குது. அதில் இது ஒன்று தான். இப்போ கிராமத்தில் வந்து திருவிழாலெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா உள்ளூர் ஆட்டக்காரங்களை சாட விட மாட்டாங்க. ஏன்னா உள்ளூர் ஆட்டக்காரனை எல்லாம் அங்கே டீ குடிச்சிட்டு அங்கேயே தான் திருப்ப, அவனுக்கு ஒரு கிரேஸ் இருக்காது. அதனால் என்ன பண்ணுவாங்கன்னா வெளியூர் ஆட்டக்காரியை கொண்டு வந்து ஆட விடுவாங்க, குட்டப்பாவாடை போட்டு. அப்போ அந்த ஊர்க்காரன் ரசிப்பான் அப்படின்னு மாதிரியான ஒரு மனநிலையில் திமுக இருக்குது. சரி, திமுக இருக்குன்னா திமுக வந்து திருவிழா ஊர் திருவிழா நடத்துனா பரவாயில்ல, வெளியூர் ஆட்டக்காரியை கொண்டு அந்த ஆட்டக்காரனே ஆட்டக்காரியை ஆட விடலாம். ஆனால் திமுகன்றது ஒரு கட்சி. அந்த கட்சியில் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, எவன் ஒருவன் காலம் முழுவதும் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் திமுகவை அழிக்க வேண்டும், திமுகவை ஒழிக்க வேண்டும், திமுக அழிய வேண்டும், திமுக இருக்கக்கூடாது, mk stalin பதவி விலகணும், mk stalin முதல்வராக இருக்கக்கூடாது, உதயநிதி ஸ்டாலின் வந்துடக்கூடாது, ஏன்னா ஹிந்தி எப்படியா உள்ளே திணிச்சிடணும், தமிழ் மட்டும்தான் மொழியா, ஹிந்தி மொழி இல்லையா இப்படின்ட்டு சதா சர்வ காலம் அந்த இதில் சொல்லுவாங்க. இந்த என்ன திருவிளையாடல் படத்தில் டைலாக் சொல்லுவாங்க, சதா சர்வ காலமும் ஈசனை பற்றியே நினைத்து கொண்டிருக்கக்கூடிய மாதிரி. இவன் என்ன, நான் பிழைக்க வந்தவன். முதல்ல ஒரு அடிப்படையில் ஒன்று தெரிஞ்சுக்க. இப்போ நான் வந்து ஒரு இடத்துக்கு பிழைக்க போகிறேன், ஏதோ இலங்கைக்கு போகிறேன், இல்லை அமெரிக்காவுக்கு போகிறேன், கனடாவுக்கு போகிறேன். முதல்ல வந்து நம்மளை வாழ வச்ச அந்த பூமிக்கு நன்றி சொல்லணும். ஊரில் பிச்சை எடுத்து இருந்தோமே, இப்போ இங்கே வந்து நம்ம இப்படி இருக்கோம், சரி இந்த ஊர் தான் நமக்கு மெயின் அப்படின்றது பலருக்கு இருக்குது. இப்போ நீங்கள் வந்து நீங்கள் வந்து இவ்வளோ பார்த்தீங்கன்னா யார், மயிலாப்பூர் மாமி என்று சொல்லப்படக்கூடிய அவங்க அவ தாத்தா இங்கே இருந்தார், அவ இங்கே பிறக்கல, முன்னால் துணை அதிபர் யார், அமெரிக்காவோட துணை அதிபர்
கமலா ஹாரிஸ்.
இவர்கள்லாம் என்னன்னா அந்த ஊரில் போய் அந்த ஊருக்கே விசுவாசியாக மாறிட்டாங்க. ட்ரம்ப்பை
ஆமா, இப்போ அவங்க அமெரிக்கன் தானே சொல்றாங்க.
ஏன்னா அமெரிக்கன் சிட்டிசன் அங்கே பிறந்து வளர்ந்தாங்க, அதுக்கு தான் விசுவாசமாக இருப்பாங்களே தவிர யாருமே பாண்டே மாதிரி பொழைக்க போன இடத்தையே குழியை தோண்டி காலி பண்ணணும்னு நினைக்கிற ஒரு ஜீவனை நீங்கள் இந்த உலகத்திலே பார்க்க முடியாது. நீங்கள் வந்து கமலஹாரிஸ் ரேஞ்சுக்கு நான் போகல, லோக்கல்லே பிழைக்க வந்தவன் நன்றி விசுவாசத்தோடு இருக்கும். புரியுதா உங்களுக்கு?
இந்த ஊருக்கு வந்தோம்னா நம்ம ஊரில் இப்போ ஒட்டகம் மேய்ச்சிட்டு இருந்தோம், இல்லை வந்து இப்போ கிலோமீட்டர் கணக்கில் தண்ணி. பெண்கள்லாம் கேட்டிங்கன்னா வடக்குலேருந்து இங்கே வந்த ராஜஸ்தான்லேருந்து வந்த பழைய ராஜஸ்தான்காரங்களை இப்போ உள்ளவங்க கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க, கிலோமீட்டர் கணக்கில் வெயிலில் அடுக்கு குடங்களை வைத்து கொண்டு அழுக்கு மனிதர்களாக வாழ்ந்துக்கிட்டு இருந்தோம்.
ஆமாம், நம்ம இந்த கண்டு கொண்ட கண்டு கொண்டேன் படத்தில் அஜித் படத்தில் பாட்டு காம்பாங்க
தண்ணி ஒவ்வொரு ஆமாம், அந்த மாதிரி வாழ்ந்தோம். இங்கே வந்தால் இத்தனை குழா இருக்குன்றதே ஷாக்காகிறாங்க. ஒரு வீட்டுக்குள்ளே இத்தனை குழா இருக்கா?
கொலை
அடுப்படியில் தண்ணி வருமா? பாத்ரூமில் குழா இருக்கா?
அவங்க அதிசயமாக இருக்கு,
ஆமாம், அவன் வந்து பாத்ரூம் போகணும்னா இது போகணும் அப்படின்னா அஞ்சு கிலோமீட்டர் போய் தண்ணியை தூக்கிட்டு வரணும். டப்பாவில் வச்சு கொஞ்சமாக யூஸ் பண்ணணும். குளிக்கிறது ஒரு ரெண்டு நாளைக்கு ஒரு டைம் தான் குளிக்கணும். ஏன்னா யார் போய் தண்ணி சுமக்கிறது அப்படின்ற போது அவர்களுக்கெல்லாம் வந்து இங்கே திறந்து விட்டால் தண்ணி வருது, ரோட்டு குழா இல்லை, வீட்டுக்குள்ளே தண்ணி வருதா, வீட்டுக்குள்ளேயே தண்ணி வருதான்றது நம்ம எப்படி துபாயில் சொல்லுவாங்களா, அந்த காலத்தில் சொல்லுவாங்க, அமெரிக்காவில் வேலைக்காரியே காரில் தான் வருவாங்க எண்பதுகளில் சொல்லுவாங்க. இப்போ எல்லா ஊர் வேலைக்காரியும் காரில் தான் வர்றாங்க அங்கே இந்த ஊரில், அது வேறு. அப்படி இருக்க மாதிரி இவங்க வந்து போது ஷாக் ஆகி தான் இந்த ஊருக்கு வந்திருக்காங்க. அது உங்கள் அப்பா இங்கே வந்த காலத்துலேயே சொர்க்கம் மாதிரி பார்த்துருக்காங்க.
ஒரு சொர்க்கம் மாதிரி பார்த்துருக்காரு.
என்ன மாதிரி விளைச்சல், என்ன மாதிரி இது அமைதியாக இருக்குது, பகவானை சேவிச்சோமா, பூஜை போட்டோமா, வந்து சாப்பிட்டு படுத்தோமா அப்படின்னு இருந்த ஒரு ஊர். அந்த ஊரில் அவங்க அப்பா இருக்கிற வரைக்கும் விசுவாசமாக தான் இருந்திருக்காரு. அவர் என்னைக்கும் தமிழர்களுக்கு எதிராக தமிழ்நாட்டுக்கு எதிராக பண்ணதா இல்லை. ஒரு பாட்டுக்கு ஒரு அமைதியாக இங்கே உள்ள கடவுளை ஆண்டாளை தரிசித்து அப்படின்னு. ஆனால் வந்து என்ன அப்படின்னோடனே மூணு வேளை சாப்பாடும் சம்பளமும் கிடைச்ச உடனே அப்படியே மாறி பேசுகிறது இருக்கு பார்த்தீங்களா? அதுக்கு அவங்கள சொல்லக்கூடாது, கூப்பிட்டு இவங்கள தான் சொல்லணும். என்ன மண்ணாங்கட்டிக்கு நீ கூப்பிட்ற, என்ன கருத்து கேட்குறக்கா நீ பாண்டையை கூப்பிட்ற?
மாற்று கருத்து உடையவரும் முதலமைச்சரை பாராட்டு.
பா மு க ஸ்டாலினுக்கும் பாண்டேக்கு என்ன சம்மந்தம் இருக்குது? மு க ஸ்டாலின் பிறந்த நாளுக்கும் பாண்டேக்கும் என்ன சம்மந்தம் இருக்குது? அவன் என்ன கருத்தை பேசிடுவான்னு நீ கேட்டு உள்ள தெளிவடைஞ்சு பூரிப்படைகிற, எதுக்காக கூப்பிட்றீங்க? ஸோ நீங்கள் வந்து இந்த பாண்டே எதுக்கு கூப்பிட்றீங்கன்னு என்ன நீ தெரிஞ்சுக்கிற போகிற பாண்டையை வச்சு? பாண்டே பேச்சை நீ என்னத்தை ரசிக்க போகிற, இல்லை என்னத்தை கைத்தட்டி ரசிக்கணும்? உங்களுக்கெல்லாம் வந்து மண்டையில் மூளை இருக்கா இல்லையா? அவன் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் தமிழர்களை சபித்து கொண்டும் தமிழ்நாட்டில் இந்தியை புகுத்தணும்னு சொல்லி சமஸ்கிருதத்தை புகுத்தணும், தமிழை அழிக்கணும்னு சொல்லி பாடுபட்டுக்கிட்டு இருக்கான். டெய்லி வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கான். மொ மொதல் நாள் தான் அவனை கழுவி கழுவி வீடியோ போடுறான் அவங்க கட்சிக்காரங்க போகிறாத்தையும். அடுத்த நாள் அவனை கூப்பிட்டு விழா வச்சிங்கன்னா அவங்களுக்கெல்லாம் என்ன ஏதாவது இருக்கா இல்லையா? ஏன்னா நீங்கள்லாம் யார் கட்சிக்குள்ளே, திமுகக்குள்ளே இருக்க ஸ்லீப்பர் ஸ்லீப்பர்ஸ் எல்லாம், இதில் அமைச்சர்கள் வேறு. இது கேவலமாக இருக்குது, பா கேட்குறது கேவலம். நான் என்ன சொன்னேன், பாண்டே மேலே அதிருப்தி இல்லைன்னா நான் சொல்ல வரல. எத்தனையோ பிராமணர்கள் இருக்காங்க, தி திமுகவில் இருக்கிற ஆட்களே இருக்காங்க, தமிழ்நாட்டில் உள்ள பிராமணர்களே இருக்காங்க. அது ஜாதி மதம்லாம் கிடையாது. நீங்கள் யாரை வேணாலும் கூப்பிட்டு நடத்துங்க. ஏன்னா எவன் அழிக்கணும்னு நினச்சி வருஷம் பூரா காசை வாங்கிட்டு வேலை பார்த்துட்டு இருக்கானோ அவனை கூப்பிட்டு என்ன ஸ்டாலினுக்கு பாராட்ட வேண்டியது இருக்குன்னு நான் கேட்குறேன். அவன் பாராட்டினா ஸ்டாலின் பெரிய ஆளாயிருவாரா?
இல்லை அவர் புகழ்ந்தா mk stalin உடைய மரியாதை இவன் பேசுவீங்க மாதிரி ஆள் பேசினா தான் தெரியுமா? என்ன நீ வேறு முகாமில் இருக்கிறவனு, அதாவது கர அரசியல் கருத்து வேறுபாடுகள்ன்றது வேற, அரசியல் முரண்பாடுகள்ன்றது வேற. கொள்கை ரீதியான எதிரி தமிழர்களையும் தமிழ் இனத்தையும் தமிழ்நாட்டையும் நசுக்கி தூக்கி போடணும் அப்படின்னு சொல்லி முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் வேலை பார்த்துட்டு இருக்க, முந்நூற்றி அறுபத்தி நாலு வேலை பார்த்து நாலு வேலை பார்த்துட்டு இருந்தவனை கூட்டு வந்து நீ திமுக மேடையில் வச்சு தமிழர்கள் விரோதிய, தமிழர்கள் எதிர்ப்பாளரை, பாண்டே எனக்கு நண்பன் தான், நண்பன் தம்பி தான், புரியுதா உங்களுக்கு? ஒன்றாக எட்டு வருஷம் குப்பை கூட்டியிருக்கோம் ஒன்றா, அது வேற. பாண்டையோட நட்பு வேற. ஒன்றா நீங்கள் தண்ணி அடிக்கலாம், ஒன்றா டிஃபன் சாப்பிட்லாம், ஒன்றா காரில் போகிறோன்றது வேற. திராவிட இயக்கம் ஆட்சியில் இருக்குது. ஒரு முதலமைச்சருக்கு பாராட்டு விழாக்கு போய் இருபத்தி நாலு மணி நேரமும் தமிழகத்தை பற்றி ஜெபித்து கொண்டிருக்க ஒரு ஆளை கூப்பிட்டு வந்து நீங்கள் பேச விடுறீங்கன்னா உங்களுக்கெல்லாம் ஏதாவது இருக்கா இல்லையான்றது தான் பார்க்கணும். அங்கே பார்லிமெண்ட்டில் குத்துதே கொடையதுன்னு கத்திக்கிட்டு இருக்கான் ஒருத்தன். சொல்கிறான் வந்து நீங்கள்லாம் வந்து அறிவில்லாத கூட்டம்ன்றான், காட்டு மிராண்டி கூட்டம் சேபிள்ன்றான் ஒருத்தன்.
காட்டு மிராண்டி போயில, அன்சிவிலைஸ்டு பீப்புள்.
அவனை எதுக்குறதுக்கு வக்கு இல்லை, அவனை இது பண்ணிவிட்டு அவனை எதிர்த்துட்டு பெரிய போராட்டங்களை நடத்தி ஸ்தம்பிக்க வைக்கிறதுக்கு இல்லாமல் மத்திய அரசோட இதெல்லாம் ஸ்தம்பிக்க வச்சுக்கிட்டு போராட்டம் பண்ணிட்டு அவங்களுக்கு எதிராக இது பண்ணுறதுக்கு இதை காணா. எவன் எதுக்குறானோ எந்
டெல்லியில போராட்டம் பண்றாங்க. இப்ப இங்க பாண்டே பேசிக்கிட்டு இருக்க நேரத்துல அங்க
ஏங்க அது சும்மா அட்டையை வச்சுக்கிட்டு சும்மா நின்னா எவங்க அவன் பயந்துருவான். அவன் அவன் ஏறி அடித்து தமிழ் இனத்தை அழித்து தூக்கி போடணும், மொழியை காலி பண்ணணும், இந்த இனமே இருக்கக்கூடாதுன்னு இறங்கிட்டு இருக்கான். நீங்கள் அட்டையை தூக்கி வச்சுட்டு நின்னீங்கன்னா அது போராட்டம். அது பண்ணி அது கூட தொலையுதுன்னு விட்டுடலாங்க. என்ன அர்த்தத்தில் நீ வந்து முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் தமிழரையும் தமிழர்களை எதிர்த்து போடக்கூடியவனை கூப்பிட்டீங்க ஃபங்க்ஷனுக்கு அப்படின்ற உங்கள்கிட்ட பதில் இருக்கா? அந்த பக்கம் பார்த்தா இந்த விஜய் ரசிக குஞ்சுகள், இந்த அனில் குஞ்சுகள், அவன் வந்து அசிங்க அசிங்கமாக பேசுகிறான், அமைச்சர் கேவலமாக பேசுகிறான், ஒரு நடவடிக்கை இல்லை.
ஆமா முதலமைச்சரையும் சேகர் பாபு
கேட்டால் அப்படியே இந்த ஜனநாயக ரீதியில் போகிறேன்றீங்க. புரியுதா உங்களுக்கு? வடிவேல் காமெடி மாதிரி ஆயிடுச்சு திமுக இப்போ. புரியுதா? அவன் என்னைய அசிங்க அசிங்கமாக பேசுவான், என் குடும்பத்தை அவன் கேவலமாக பேசுவான்னு சாதாரணமாக சொல்லுவான் இல்லை, அந்த மாதிரி டெய்லி வீடியோ போட்டுட்ருக்காங்க. இப்போ ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு முதல்ல அப்படி போட்டுருந்தான், அப்புறம் கட்சிக்காரன் போட்டுட்டு இருந்தான், அப்புறம் கட்சி தலைவர் போட்டுக்கிட்டு இருந்தான், சீமான் போன்ற ஆட்கள் அசிங்க அசிங்கமாக பேசி திமுகவை. இப்போ கட்சி தொண்டர்கள் சில்லற பயல்கள், சின்ன பதினெட்டு வயசு பயல்லாம் முதலமைச்சரையும் அமைச்சர்களையும் கழுவி அசிங்க அசிங்கமாக பேசுகிறாங்க. ஒரு நடவடிக்கை எடுக்கிறதுக்கு துப்பு இல்லை.
அவங்க எல்லாம் தாவைக்கையில பொறுப்புல இருக்கிற பசங்களா? யார் அவனுங்க?
அவங்க என்னங்க, அவன் தலைவனே ஒரு இதுதான் டுபாக்கூர் தான். அப்புறம் அவன் என்னத்த பொறுப்பில் இருக்கான், என்ன பெரிய ம என்னங்க கட்சி அவன்.
இல்ல அவங்கெல்லாம் பெரிய ஆளாக்க கூடாதுன்னு நினைச்சு நினைக்கிறாங்களோ?
அப்போ அவன் வந்து கத்தியை வச்சு குத்துவான். ஐயோ தம்பி சின்ன பையன் அவனை போய் தொட்டோம்னா பெரிய ஆள் ஆயிடுவான். அசிங்க அசிங்கமாக பேசுகிறாங்க ஒரு அமைச்சர் இல்லாமல். அவன் நடவடிக்கை எடுக்கலைன்னா அப்புறம் என்ன கட்சி நடத்துறீங்க? கொண்டு போய் அவன்கிட்ட அடகு வச்சுட்டு போங்க. இப்படி தான் திமுக தொண்டர்கள் பார்க்குறாங்க. பலரும் வந்து பயங்கர கடுப்பு காண்டில் இருக்காங்க.
என்ன அமைதி அரசியல், அமைதி அமைதி அமைதின்னு போயிட்டுருக்கீங்க. சில்லற பயலுகளை கேஸ் போடுறதுக்குமா அவனை தூக்கி கையை காலை அடித்து இது பண்ணுறது கூட அவங்களுக்கு அமைதி தேவை. அது கூட உங்களால் முடியலையா ஆட்சியிலேருந்து? இப்போ ஆட்சியில் இருக்கும்போதே உங்களை இவ்வளோ கழுவி ஊற்றுறாங்களே, இந்த அளவுக்கு இது பண்ணுறாங்களே, அப்புறம் ஆட்சியில் இல்லைன்னா உங்களை என்ன பண்ணுவாங்க? அழிச்சு தூக்கி போட மாட்டான். எவனா இந்த ஆட்சி இருக்கக்கூடாது, இந்த முதலமைச்சர் இருக்கக்கூடாது, இந்த கட்சி அழியணும், திராவிடம் அழியணும், திராவிட முன்னேற்ற கழகம் அழியணும்னு நினைக்கிறான்னா அவனை கூப்பிட்டு பிறந்தநாள் கூட்டம் போட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்களை மாதிரி காமெடி பீஸ் யார் இருக்கா? உங்கள் கட்சி மாதிரி ஒரு காமெடி கட்சி எங்க
அதுவும் அதுவும் அந்த மேடையிலையும் அவர் பேசுறாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஏதோ பி கே பீகார்ல இருந்து கூட்டி வந்ததுனால ஜெயிச்சிங்க அந்த யூகம். அவர் அங்கேயும் வந்து தான் கொள்கையிலேருந்து மேலும் பேசல, திராவிட எதிர்ப்பை தான் அங்கேயும் காமிக்கிறார்.
இல்லைங்க. நம்ம அவனை சொல்லக்கூடாதுங்க. அவன் இப்போ ஜோன் பப்படி வியாபாரிங்க. எந்த சந்துக்குள்ளே போனாலும் ஜோன் பப்படி தாங்க விற்பான்.
அவர் தெரிஞ்சது அது மட்டும் தான்.
ஏங்க அவன் என்ன பானிபூரியா விற்கும்? ஒரு பானிபூரி ஒரு தள்ளிட்டு வரான்னா அவன் எந்த தெரு, பணக்கார தெரு, ஏழை தெரு, முட்டு சந்தில் போய் விற்றாலும் பானிபூரி வியாபாரிங்க அவன். அவன் எந்த சந்தில் போனாலும் அதை தாங்க விற்பான். அவனை என்ன பிடுங்குறதுக்கு அவனை கூப்பிட்டு வரீங்கன்னு கேட்குறேன். புரியுதா? அவன் எதுக்கு உன் தெருவுக்குள்ளே கூப்பிட்டு வந்து வியாபாரம் பண்ண விட்ற? புரியுதா உங்களுக்கு? நீ யாரையும் கூப்பிடுங்க, கூப்பிடாம போங்க. அப்படி என்ன தேவை இருக்குது? நீங்கள் இருக்க போனால் எவனும் வேறு இப்போ வேறு பத்திரிக்கையில் எவனுமே இல்லையா? வேறு பத்திரிக்கையாரனே இல்லையா உங்களுக்கு? வேறு இப்போ டிவியில் எவனும் இல்லை, வேறு இப்போ பேப்பரில் எவனும் இல்லையா? மூ மூத்த பத்திரிகையாளர் எவனும் இல்லையா? உண்மையை பேசக்கூடியவன் இல்லையா? திராவிட கொள்கைகளோட எவனும் இல்லையா? திராவிட கொள்கைகளை தூக்கி பிடிக்கிறவன் இல்லையா? புரியுதா உங்களுக்கு? அப்போ உங்களுக்கு அந்த எந்த புத்தி தானே இருக்குது. புரியுதா உங்களுக்கு? அந்த ஈன புத்தி தான் இருக்குது. அவன்லாம் ஒரு ஆள்னு கூப்பிட்டு வந்தீங்கன்னா அப்போ இன்னும் நீ அவனை பெரிய ஆளாக நினைக்கிறேன்னு அர்த்தம்.
அப்ப பாண்டேவை பெரிய ஆளா நினைக்கிறாங்களா
ஏன்னா அப்புறம் எதுக்குங்க கூப்பிட்றாங்க? மேடை கூப்பிட்டு பேச வைக்கிறாங்கன்னா ஒரு முதலமைச்சருக்கு இவன் வாழ்த்து சொல்கிறத பெருசாக நினைக்கிறாங்க அப்படிங்கும்போது பெரிய ஆள் நினச்சி தானே கூப்பிடுவாங்க. ஒரு சின்ன பையனை கூப்பிட்டு பேச விடுவாங்க. அப்போ இன்னும் உங்களுக்கு அடிமை புத்தி மூளைக்குள்ளே இருக்குல்ல. உன்னை எதிர்த்து டெய்லி உன்னை எதிர்த்து எதிர்ப்பதும் அழிப்பதும் தான் வேலையாக செய்து கொண்டிருப்பவனே நீ கூப்பிட்றேன்னா அவனுக்கு பயப்படுறேன்னு அர்த்தம். இன்னும் உன் மூளைக்குள்ளே பிராமணனை பார்த்தா பயமும் அவனை அறிவாளின்ற ஒரு தன்மையும் உன் மனசுக்குள்ளேயும் உன் மூளைக்குள்ளேயும் இருக்குன்னு அர்த்தம். உனக்கு வேறு ஆளே கிடைக்கலையா உனக்கு? வேறு தமிழ்நாட்டில் எவனுமே இல்லையா உனக்கு பேசுறதுக்கு? அப்போ நீ அவனை அறிவாளியாக நினைக்கிற அப்படிங்கும்போது நீ முட்டாள்னு தான் அர்த்தம். நீ உன் மனசுக்குள்ளே அந்த அடிமை புத்தியும் முட்டாள்தனமும் இன்னும் உனக்கு ஒட்டி கொண்டிருப்பவர்கள் தான் அந்த கூட்டத்திற்கு அழைத்திருக்கிறார்கள் அர்த்தம். அவன் வந்து பாராட்டினாதான் பாராட்டுன்னு நீ நினைக்கிறேன்னு அர்த்தம். அதானே அர்த்தம், நம்மளா சொல்லலை, அதானே அர்த்தம்.
அவங்க? வட இந்தியாக்காரங்கெல்லாம் தமிழ்நாட்டு புள்ளி விவரத்தை பார்த்து மிரள்றாங்க. இவ்வளோ பேர் படிச்சிருக்கீங்களா, இவ்வளோ இண்டஸ்ட்ரி வருதா, எல்லாம் ஃபாரின் இன்வெஸ்ட்மெண்ட்டும் உங்கள் ஸ்டேட்டுக்கு வருதான்னு அவன் மிரள்றான். அங்கே ஓரளவு படிச்சவன்லாம் தமிழ்நாட்டை பார்த்து கனவு தேசமாக வச்சிருக்கான். ஆனால் இங்கே என்னன்னா வடக்கிருந்து வந்த ஒருத்தரை வந்து இந்த அளவுக்கு இவங்க பிரமிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க.
அதுதான் கேவலமாக இருக்குது பார்க்குறதுக்கு. எத்தனை மூத்த பத்திரிகையாளர் இருக்கான், எத்தனை பேர், நம்மளை விடுங்க, நம்ம வேற எத்தனையோ பேர் இருக்கானே. இன்றைக்கி வந்து புடலங்காயை வறுத்து குழம்பு வச்சுக்கிட்டு இருக்கீங்க. உங்களுக்கெல்லாம் எதுவும் இது இருக்கா என்ன? இதாக தான் பேசணும், என்னத்தை சொல்கிறது? இப்போ இன்னும் அவங்களுக்கு அடிமை புத்தி போகலன்னு இன்னும் பார்த்தீங்கன்னா வெள்ளைக்காரனை பார்த்து கோட் சூட் போட்டு திரிறவன் நிறையா பேர் இருப்பான். ஏன்னா அவன் போடுறான், கோட்டு போட்டால் தான் துற இது மாதிரி இருப்போம்னு சொல்லி பல மூடர்கள் இன்னும் சுற்றிட்டு இருப்பான். கோட் சூட் போட்டால் தான் நமக்கு மரியாதை. ஏன்னா மதிக்கிற ஹியூமன் கேட்டல்ஸ் வந்து கோட் சூட் போட்டவனை பார்த்தா அவனுக்கு, ஏன்னா அவனால் காசு கொடுத்து வாங்கி போட முடியும். அவன் போட்டு விவசாய வேலைக்கா போக முடியும்? அவன் பெட்ரோல் பங்க்கில் வேலை பார்க்குற ஒரு தம்பி இருக்கான், கோட் சூட் போட்டால் வைக்க முடியும். இவங்களுக்கு அந்த கிரேஸ் எப்படி வெள்ளைக்காரனை பார்த்தா இருக்கோ அதே மாதிரி பார்ப்பனியர்களை பார்த்தாலும் இவர்களுக்கு அந்த கிரேஸ் இருக்குன்றது இந்த நிகழ்ச்சி தெல்ல தெளிவாக காட்டுது. தெல்ல தெளிவாக காட்டுது. புரியுதா உங்களுக்கு?
இல்ல இப்ப இதுல வந்து அவங்க என்ன சொல்றாங்க, இதெல்லாம் நம்ம ஒரு அரசியல் நாகரிகமா எடுத்துக்கணும் அப்படிங்கிறாங்க.
கூப்பிடுங்க அவங்கள, நாகரிகத்தில் நான் நக்குவாங்க வந்து. எது அரசியல் நாகரிகம்? அரசியல் கரு, அதாவது நீங்கள் பாரதிய ஜனதா கட்சியோ இல்லை திராவிட முன்னேற்ற கழகமோ இப்போ அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமோ அது அரசியல் நாகரிகமாக இருக்கலாம். ஆனால் அரசியல் நீங்கள் கூப்பிட்றத பற்றி இருக்கலாம். இவங்க சதாசர்வ காலமும் இந்தியை புகுத்தி இந்த மாநிலத்தையே டோட்டலாக இந்த எல்லாத்தையும் அசிங்கப்படுத்தி, அண்ணாவை அசிங்கப்படுத்தி, பெரியாரை கேவலப்படுத்தி, ரா அவன் சொல்ல சொல்ல இல்லை, முத நாள் அரசை கலை கருவை கலைக்கணும்.
இல்ல இந்த அரசை கலைக்கணும்னு வீடியோ போடுறாங்க.
சீமானுக்கு இவனுக்கு ஒரு வித்தியாசம் கிடையாதுங்க. முத நாள் கருவை கலைக்கணும்னு வீடியோ போடுவான், அடுத்து அவளாக வந்து படுத்தான்னுவான், எனக்கு அவளுக்கு யாரும் தெரியாதுன்னுவான். அந்த மாதிரி தான் இவனும். முத நாள் திமுக அரசு வந்து கலைச்சிடணும், திமுக தோல்வி விடுன்றான். விஜய் பயங்கரமாக வந்துகிட்டு இருக்காரு, இவர் வந்திருக்காரு, திமுக காலியாயிருவான். இன்னொரு நாள் mk stalin வந்து இந்த மாதிரி செஞ்சிருக்க கூடாதுன்னு ஒன்று போடுவான். இன்னொரு நாள் ஒன்று போட்டு நாலாவது நாள் இந்த ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணுவான். அஞ்சாவது நாள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறோட திமுக அழிய போகுதுன்னு ஒரு வீடியோ போடுவான். புரியுதா அவனுக்கு? அவனை கூப்பிட்டு நீங்கள் என்ன பெரிய நியாய தர்ம புலி நீங்கள் அப்படி இது பண்ணுறீங்க, அப்படி பவுடர் பண்ணி பவுடர் அடிக்கிற மாதிரி.
இப்ப இவங்களுக்கெல்லாம் ஒரு நடுநிலையாளருங்கிற ஒரு முத்திரை இப்ப இயல்பாவே வந்துருது இல்ல.
அதை தாங்க எதிரி.
இப்ப நாளைக்கு சொல்லுவாங்களே, என்ன எப்படி பிஜேபின்னு சொல்றீங்க, நேத்து கூட ஸ்டாலினை பாராட்டி வந்தனேன்றாரு அவரு.
ஆமாம், அதுக்கு தான் அதுக்கு இவங்களே வழி வழிகோலி கொடுக்குறதுங்க, இவங்களா கூப்பிட்றதுங்க. இவங்களுக்கு என்ன அந்த அடிமை புத்தி மண்டக்குள்ளேருந்து போலங்க. இவன் என்ன முட்டாள்னே தன்னை நினச்சிக்கிட்டு இருக்கான். அவன் அறிவாளி நினைக்கிறதுனால தான் அவனை கூப்பிட்டு பேச சொல்கிறான். அப்போ இவன் முட்டாள்னு இவனை நினைத்து கொள்கிறான் தான். புரியுதா உங்களுக்கு? கூப்பிட்டதில் பா பகுதி பேர் தமிழின விரோதிகள், திராவிட இயக்க விரோதிகள், புரியுதா? இவர்களை தான் கூப்பிட்டுட்டு அந்த மேடையை உட்கார வச்சுருக்காங்க. உட்கார வச்சு ஃபங்க்ஷன் நடத்துறாங்க.
இல்ல இப்ப பாண்டே
ஏன் ஒரு முதலமைச்சர் பாராட்டு நக்கீரன் கோபால் வந்துருக்காரு, நக்கீரன் கோபால் பத்தாதா? அமைச்சர்கள் பேச போகிறீங்க, ஒரு பத்திரிகையாளர் பேர் நக்கீரன் கோபால் பேசுகிறாரு.
காந்தராஜ் அவர்கள் இருக்கிறாங்க,
காந்தராஜ் போன்ற இப்போ திராவிட இயக்கத்தில் அத்துப்படியாக எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சு வச்சுருக்கீங்க.
அவர் பக்கத்துல பாண்டே உட்காந்துருக்காரு.
அதுதான் காந்தராஜ் கிட்ட போய் பாண்டையை உட்கார வைக்கிறீங்க.
காந்தராஜ் காந்தராஜ்
ஏன் நக்கீரன் கோபாலும் காந்தராஜும் பேசுனா உங்களுக்கு ஏற்றுக்கிறாரா?
காந்தராஜ்
அந்த ரெண்டு பேர் பத்தாதா உங்களுக்கு? என்ன நடுநிலை நக்கி நீங்கள் இது பண்ணுறீங்க, நடுநிலையாக நக்கிறீங்க?
அவரு நீதி கட்சி பாரம்பரியம் காந்தராஜ், அவருக்கு எல்லா விஷயமும் தெரியும்.
இந்த நான் இந்த மா
இன்னும் பாண்டேவே விமர்சிச்சு அவர் பல வீடியோ போட்டிருக்காரு. பாண்டே நீ பீகாருக்கு ஓடிரு இப்படிலாம் பேசியிருக்காரு அவரு.
அதான் பேசியிருக்காரு.
அவரை கூட்டி வந்து வச்சு.
பக்கத்துலேயே உட்கார வச்சு தர்ம சங்கடத்தை ஏற்படுத்துறது.
ஆமா,
ஏன்னா அவர் பேசவும் முடியாது, திமுக மேடை.
இவர் பாண்டே என்னையெல்லாம் நீங்க கிண்டல் பண்ணியிருக்கீங்களா? என்னை பத்திலாம் காந்தராஜ் நிறைய வீடியோ போட்டிருக்காரு, பார்த்துருக்கேன். நல்லா சுவாரஸ்யமா இருக்குண்ணே.
ஆமாம்
நான் பேசினா வீடியோ போக மாட்டேங்குது, நீங்க பேசினா லட்சக்கணக்கில் போகுது. ஏன்னா உங்களுக்கு சுவாரஸ்யம் நான் ரசிப்பேன். அதையும் தனக்கு சாதகமா மாத்துறாரு.
ஆமாம், தான் எல்லாத்தையும் இது பண்ணுவாங்க.
ம். அதையும் என்னை நீங்க அடிச்சீங்க அப்படிங்கிறது கூட
நல்லா அடிச்சிங்க அப்படின்ற மாதிரி பேசுவாங்க. அதில் பாண்டே வந்து கில்லாடி.
இப்ப இல்ல, இப்ப உங்களை பார்த்தா கூட அண்ணே அண்ணே அந்த திமுக இதுல என்னை பத்தி பேசுனீங்களே சூப்பர்.
இல்லை, பாண்டே பற்றி எனக்கு தெரியும். அது பெரிய எட்டு வருஷம் ஒன்றா ஒர்க் பண்ண நண்பன் தானே.
இல்ல பாண்டே அவர்களுக்கு பாருங்களேன், எதிர்முகாமுக்கு வந்திருக்காரு, எதிர்முகாம் ஆட்கள் நட்பையும் பெற்றாரு. ஆனா அங்க வந்துட்டு அவருடைய கருத்தை தான் பதிவு செய்யறாரு. காங்கிரஸ்க்கு எதுக்கு அவ்வளவு சீட்டு கொடுத்தீங்க,
இதைத்தான் நான் ஏற்கனவே சொன்னேன் உங்களுக்கு. பானிபூரி விற்கிறவன் எந்த தெருவில் போனாலும் பானிபூரி தானே விற்பான். தெரு மாறினோடனே போ ஜோன் பப்படியாக விற்பான். அவன்கிட்ட இருக்கிற அந்த ஒரு பொருள் தான், அதை கொண்டு போய் எங்கே வேணாலும் வித்துட்டு இருப்பான்.
நீங்க எதுக்கு கூப்பிட்டு உங்க தெரு கூப்பிட்டு விற்க சொல்றீங்கன்னு கேக்குறீங்க.
அதுதான் அந்த மா இல்லை அந்த மாதிரி இருக்குது. நீ இன்னும் கொஞ்ச நாள் பழக விட்டாங்கன்னா அமைச்சர்கள் பூரா சாயந்தரம் சாயந்தரம் பானிபூரி சாப்பிட ஆரம்பிச்சிடுவாங்க. எவ்வளோ நாளைக்கு தான் தயிர் வடையும் சாயந்தரத்தில் பக்கோடாயும் வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்குது. நல்லா தான் இருக்குது. பாண்டே பழகி விட்டுருவோம். நாலு நாள் பழகுனாங்கன்னா போதும். முதலமைச்சர் நாலரை மணி ஆச்சுன்னா பானிபூரி சாப்பிடுவார். அவருக்கு வாங்கிட்டு வந்தீங்களா இல்லையான்ற ரேஞ்சு கொண்டு போவார். பாவு பாஜி அவர் ஏன் உள்ளே வந்து இப்போ அவரையும் சாப்பிட வச்சுருவாங்க.
ஓ, இப்படிதான் உள்ள வந்துருவாங்க அவங்க.
இன்னும் கொஞ்ச நாளில் பானிபூரி சாப்பிட வச்சு. இப்போ இவரெல்லாம் சாப்பிட்றாரா கேள்விப்பட்டேன். நம்ம சுகாதாரத்துறை அமைச்சர்லாம் விரும்பி சாப்பிட்றாரு வாரத்துக்கு ஒரு நாள் பானிபூரி, பேல்பூரி இதான் சாப்பிட்றாருன்னு கேள்விப்பட்டேன்.
அவரு பெரியாரிஸ்ட் இல்லையா, திராவிட இயக்க உணர்வாளர்
பெரியார் சார் தான் ஏன் சாப்பிடக்கூடாதா? ஏன் பாண்டையை கூட்டு கூட்டம் நடத்தலையா? அந்த மாதிரி தான். எங்கள் அண்ணன் இவர் சேகர் பாபு இருக்கார். அவரெல்லாம் காலையில் எந்திரிச்சோடனே இப்போ பூஜையை போட்டு பாண்டே கிட்ட ஏற்பட்ட பழக்கத்தில் பேல்பூரி தான் சாப்பிட்றாரு டிஃபனாக. இட்லி வைக்க வேணாம் வேணாம்மா, இது கொடுமா, பாவு பாஜி கொடு கொடுமா போதும், சிம்பிளாக ஒரு சின்ன பண்ணில் வச்சு ஒரு போண்டா வச்சு தருவாங்க. அந்த பழக்கத்துக்கு ஆகிட்டார் போல. அந்த மாதிரி எல்லாம் இறங்கிட்டாங்க.
இல்ல. இருந்தாலும் அனைத்து ஜாதி அர்ச்சகர் இந்த விஷயத்துல தொடர்ச்சியா இருக்க உறுதியா இருக்கார்ல சேகர் பாபு.
எங்கே ஒரு அப்புறம் எதுக்கு அர்ச்சகரை கூப்பிட்டு இப்போ ஃபங்க்ஷன் நடத்துறீங்க? அனைத்து ஜாதி அர்ச்சகரை வேறு ஆளில் கூப்பிட்டுருக்கணும் நீங்கள் ஃபங்க்ஷனுக்கு. அவர் கூட கூப்பிட மாட்டார். அவர் கூட வடிவேலை தான் கூப்பிடுவார்.
ஆமா, வடிவேலு தான் அடிக்கடி கூப்பிடுறாரு.
வடிவேல் தான் அவருக்கு ரொம்ப பிடிக்கும், கூப்பிடுவார். இந்த இவர் நம்ம ஆமாம் கூப்பிட்டா வடிவேல் அவர் கூப்பிட்டா அது வேறு கணக்கு, அது வேறு.
ஓ, அவங்க ரொம்ப பிடிக்கும், வடிவேலு அவர் ரொம்ப பிடிக்கும்.
இவர் மாசு தான் ஏன் அப்படி பண்ணாருன்னு தெரியல. இதுக்காக சிகப்பாக இருக்கான்னு கூப்பிட்டு வந்துட்டாருன்னு தெரியல. ஏன் ஆமாம், வெள்ளையான கொஞ்சம் பேர் சிகப்பாக அவங்க இருப்பாங்க, கருப்பு சிகப்பாக இருக்கணும் மேடை அப்படின்ற மாதிரி கூப்பிட்டு
வெள்ளையா இருந்தா அறிவாளி. அதுல தன்னைத்தானே பாண்டே கலாய்ச்சிக்கார். என்னையெல்லாம் பார்த்த சாரதின்னு கிண்டல் பண்ணுவீங்களே, என்னையெல்லாம் பிராமின்னு சொல்லுவீங்களே, நான்லாம் உங்காள் இல்லைன்னு உங்களுக்கு தெரியுமே அப்படின்னு மத்தவங்க சொல்றதுக்கு முன்னாடி அவரே தன்னை சொல்லிக்கிறாரு.
அதை தாங்க மித்தவன் கழுவி ஊற்றிடக்கூடாதுல்ல. எல்லாம் முன்னாடி உட்காந்து கை தட்டுறாங்க உள்ள திமுகவில் உட்காந்து.
ம்.
எனக்கு காமெடியாக போச்சு. அட பாவிகளா,
இப்ப பாண்டே என்ற பார்த்த சாரதின்னு எவனும் போற்றக்கூடாங்க. இவரே என்னை பாப்பா, நானே பார்த்த சாரதி.
அவனே நானே பேசுறேன். அது தமிழே செருப்பால் வச்சுக்கிறாங்க.
ம்.
அடுத்தவன் அடிச்சா தானே.
என்னடா மகனே என்னை செ செருப்பால் அடித்த மாதிரியே இருந்துச்சுடா நீ கேட்குற ஒவ்வொரு கேள்வின்னு.
ம்.
செருப்பால் அடித்த மாதிரி இல்லை, அவனை செருப்பால் தான் அடித்தாங்கன்ற கதையில் அவனே அவங்களே அடிச்சுக்குவாங்க.
<laughs> ம்.
அடிச்சுட்டு சாட்டையை அடிச்சுட்டு பிச்சை எடுக்கிறன்னு ஒரு டெக்னிக் என்ன தெரியுமா உங்களுக்கு? அதாவது பிச்சை எடுக்கிறது ரெண்டு வகை இருக்குது. அடுத்தவனை டார்ச்சர் பண்ணி பிச்சை எடுக்கிறதுன்னு, இன்னொன்று தன்னைத்தானே வருத்தி கொண்டு பிச்சை எடுக்கிறதுன்னு. இப்போ உங்கள் முன்னாடி வந்து ஒரு உரு உரு உருன்னு ஒரு சவுண்டு வரும். அடிக்கும்போது டென்ஷன் ஆயிரும். கடை ஓனர் உட்காந்துருப்பான் வியாபாரத்தில். அடித்தது மட்டும் இல்லாமல் சாட்டை எடுத்து சலான்னு அடித்து ரத்த ரத்தமாக காட்டுவாங்க. ஐயோ அவனை துரத்தி விடியா முதல்ல, சாட்டை அடிச்சுட்டு சவுண்டு வேறு டார்ச்சராக இருக்குன்னு சொல்லி காசு போடுவாங்க.
ம். ஓ! அப்படிதான் பணம் வாங்குறது.
அஞ்சு ரூபாயை போடு. அதுதான் அந்த சாட்டை அடித்து பிச்சை எடுக்கிறவனோட மெத்தடு, புரியுதா? மித்த பிச்சைக்காரங்க வந்து அவங்களா வந்து உங்களை இது பண்ணி டார்ச்சர் பண்ணி எடுப்பாங்க. மா தாயேன்னு ஒரு ரூபா போட்டீங்கன்னா மண்டையை ஆலயம் பாரு, ஒரு ரூபா போடுற மாதிரி. அந்த பிச்சைக்காரன் வேற. சாட்டை ஆமாம் அப்படின்னு சாப்பிட்ற இடத்துல வந்து சாப்பிட்டுட்டு இருக்க நேரத்தில் கேட்கும்போது நம்ம சாப்பிடவும் முடியாது அப்படின்ற மாதிரி அந்த பிச்சைக்காரங்க வேற.
கரெக்ட்டா நீங்க சாப்பிடுறப்ப கேட்பாய்ங்க. <laughs> சரி அண்ணே ஒரு வடை குடுத்து விடுண்ணே.
பாண்டே வந்து சாட்டை அடி பிச்சைக்காரன் மாதிரி தன்னைத்தானே வருத்திக்கிறது. அடித்தவொடனே எல்லாம் சிரிப்பாங்க இல்லை, சரி சந்தோஷப்பட்டு சரி ஒரு அமௌண்ட்டை போடுவாங்க அந்த மாதிரி. அது மாதிரி மாசு அதை பார்த்துருப்பாரு. பார்த்தோன்னே சரி சரி அந்த சாட்டை அடிக்காரனை கூப்பிட்டு இங்கே மேடையில் அடிக்க விடு, அவனா அடிச்சுக்கிடுவான். நான் பிராமின் நினைப்பீங்களே, நான் நாம போட்ட பாப்பான்னு நினைப்பீங்களே, நினைப்பீங்களே, நான் வந்து இது இல்லைங்களே, நான் வந்து சங்கி நினைப்பீங்களே, நான் சங்கிலாம் கிடையாது.
ம். <laughs> பார்த்த சார் நினைப்பீங்களே. நான் பிஜேபிக்காரன் நினைச்சிட்டு இருப்பீங்களே.
அப்புறம் நீ என்ன மங்கியா?
நான் நடுநிலை பத்திரிகையாளர்.
இதை ஏன்டா அவன்கிட்ட போய் சொல்லிக்கிட்டு இருக்க? பத்திரிக்காரன்ட்ட சொல்லி, நடுநிலை பத்திரிக்காரன் நடுநிலையே நம்பாது, புரியுதா?
ம்.
நீ எல்லாம் ஒரு ஆளுன்னு சொல்லி கூப்பிட்றவங்க பார்த்தீங்களா, சட்னியே நம்பாதுன்ற மாதிரி இருக்குது.
<laughs> இத இட்லின்னு சொன்னா சட்னியே நம்பாதுங்கிற மாரி. அ.
இது அவங்கள சொல்லி பிரயோஜனம் இல்லை. அவங்க பிழைக்க வந்தவர்கள். நீ ஆட்ட இப்போ நம்ம ஊரில் வந்து ஒரு ஆட்டோக்காரி புது ஆட்டோக்காரி இறக்கி விட்றாங்கன்னு யார் காரணம்?
கூப்பிட்டவங்கள தான் தப்புங்கிறீங்க.
அவளாக வந்து ஆட மாட்டான். இவங்க அட்வான்ஸ் கொடுத்து கூப்பிட்டு வர்றாங்கல்ல இவன்.
திண்டுக்கல் ரீட்டா தான் வேணும் அப்படி கேட்கிறாங்க.
ஆமாம் ஆமாம், இவங்க தான், இவங்கள தான் பிடிக்கணும்.
ம்.
ஏன்னா இதெல்லாம் மானங்கெட்ட பொழப்பு மாதிரி தான் தெரியுது என்னைய பொறுத்தவரை. திமுகலே தொண்டர்கள் தீவிரமாக ஆதரிக்கக்கூடிய திமுக காரர்கள், நீண்ட நாள் திமுக காரர்கள்லாம் கழுவி கழுவி ஊற்றுறாங்க. ஏன் இவ்வளோ மோசமாக போயிட்டாங்க? எங்களுக்கு வேறு ஆளே கிடைக்கலையே.
அதுவும் நம்ம முதலமைச்சர பற்றியே கடுமையான இதெல்லாம் போட்டிருக்காங்க.
விமர்சனம் பண்ண ஒரு ஆளை கூப்பிட்டு ஏற்கனவே இல்லை ஏற்க இல்லை அதெல்லாம் சில விஷயங்கள் நம்ம நட்பு ரீதியில் சொல்லக்கூடாதுங்க.
கலைஞர பத்தி.
அலுவலகத்தில் நடந்த விஷயங்கள் கடந்த காலம் எட்டு வருஷம் இருந்திருக்கும் அந்த கோர் டீமில், அந்த டிவியில் அது உள்ளே நடந்த ரகசியங்கள்லாம் சொல்லக்கூடாது. அதெல்லாம் முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கே தெரியும். அந்த டிவிக்கு யாரையும் போகக்கூடாதுன்னு சொல்லி டிபேட்டுக்கே போகாதீங்க, ஒன் சைடாக பண்ணுறாங்கன்னு சொல்லி இதுக்கு எல்லாமே காரணம் வந்து. அப்புறம் அவன் கூப்பிட்டு நீ வந்து நடத்துனீங்கன்னா இருக்க வேணாம் லூஸா, உங்களை ஆதரிச்சுக்கிட்டு இருந்தவங்களாம், உங்களை ஆதரித்து உங்களுக்காக பஞ்சாயத்து பண்ணி எங்கள் வேலையை தொலைச்சிட்டு வந்து உட்காந்துருக்கவங்களாம் லூஸா, புரியுதா உங்களுக்கு? அதனால் இவர்கள்ட்ட நம்மகிட்ட எதிர்பார்ப்பு இல்லாததுனால நம்ம வீட்டை ஒன்றும் எதிர்பார்த்தாலும் அதை செய்யலை.
அது மட்டும் இல்ல. கலைஞருடைய சமூகம், அவர் பிறந்த சாதியை சொல்லி விமர்சனம் பண்ணி பேசியவர் பாண்டே தான்.
அதுதான்
அப்படி ஒரு எந்த பத்திரிகையாளரும் அந்த மாதிரி கலைஞரை பத்தி விமர்சிச்சிருக்காங்க. அவர் பிறந்த சமூகத்தை சொல்லி பண்ணாரு. அது மட்டும் இல்ல, அவங்க கோவில்ல வாசிச்சதுனால அந்த புண்ணியத்தினால தான் அவர் முதலமைச்சர் ஆனாராம். மக்கள் செல்வாக்குனால ஆகலையாம். இதெல்லாம் பாண்டே பேச
இல்லை இவங்க கூ அப்போ கூப்பிட்டோம் அப்புறம் இப்போ என்ன சொல்கிறது? நீங்கள் மானம் கட்டவங்களா இல்லையா?
ம்.
முதலமைச்சர் பிறந்த நாளைக்கு சம்மந்தமே இல்லாமல் இவனை கூப்பிட்டு பாராட்டுவேன்னா இவன் பாராட்டுறதெல்லாம் அவரை இப்போ பெரிய பலப்படுத்திடும்னு நினைக்கிற இப்போ கூமுட்டையெல்லாம் இருக்கும்போது நீங்கள் என்னத்த சொல்லுவீங்க? எவனை போய் நம்ம த நம்ம தலையில் நம்மளே செருப்பை கழட்டி அடிக்க வேண்டியதான். இப்படி இருந்தால் அப்புறம் என்ன திமுக மண்ணாங்கட்டியாக உருப்பட போகுது? அப்புறம் எல்லாம் ஏறி அடிக்க தான். இன்றைக்கி வந்த தாவாய கால உள்ள சுல்லாயும் வந்து அசிங்க அசிங்கமாக பேசி வீடியோ போடுறான். அவன் மேலே நடவடிக்கை எடுக்க துப்பு இல்லை. அந்த இவன் சீமான்னு பேசாத பேச்சு கிடையாது, அவனை தொட முடியல.
அவர் தான் எச் ராஜாவே சொல்றாரே, கோர்ட்ல பாருங்க, எதுக்கு திட்டுறீங்க சீமான, கோர்ட்ல பாருங்க, கோர்ட்ல பாருங்க.
அதான் போட்டு இது பண்ணல. இவன் இவங்களை வந்து எதிர முகாமில் இருக்கக்கூடிய அன் அன்றாடம் அனுதினமும் திமுகவை கரிச்சு கொட்டிக்கிட்டு இது ஒரு முதலமைச்சரையும் திமுக குடும்பத்தினரையும் எல்லாத்தையும் கரிச்சு க கலைஞர் அவர்களையும் கரிச்சு கொட்டிட்டு இருந்த ஒருத்தனை கூப்பிட்டு பாராட்டு விழா வைக்கிறீங்கன்னா உங்களை என்னத்தை சொல்கிறது தான். நீ காமெடி பீஸ் தான், புரியுதா? எனக்கு காமெடி பீஸ் நினச்சி தான் சிரிக்க வேண்டியதாக இருக்கு.
கண்டிப்பா ஒரு திராவிட இயக்க வரலாறு அறிந்தவராய், தமிழின உணர்வாளராய், ஒரு தமிழ் சமூகம் மேம்படணும், இடஒதுக்கீடு, சமூக நீதி, மொழி வழி உணர்வு. இன்னைக்கு நம்ம தொகுதி பறி போய்கிட்டு இருக்கு. தர்மேந்திர பிரதான் நமக்கு நம்
அவங்க அன்றாயிரம் கழட்டி விட்டு ஓட விடுறதுக்கு எல்லா திட்டமும் பண்ணிகிட்டு இருக்காங்க.
ஐயாயிரம் கோடி தர முடியாது.
ஆட்சியை கலைச்சிட்டு இது பண்ணி எம்பி சீட்டை குறைச்சி இந்தியை புகுத்தி டோட்டலாக நம்ம பொருளாதாரத்தை சீர்குலைச்சு கல்வியை நாசப்படுத்தி பிள்ளைங்களோட வளர்ச்சியை கெடுத்து இந்த திராவிட ஆட்சியை அகற்றி திமுக ஒழிச்சு எல்லாத்துக்கும் அனுதினமும் ஒரு திட்டத்தை பண்ணிகிட்டு இருக்கேன். இவங்க போய் அவனை கூப்பிட்டு வந்து பேச விட்டுக்கிட்டு பேச்சா இந்த அரசியல் பண்ணுறாங்க. ஏன் வேற நீ?
கண்டிப்பா ஒரு ஒரு தேசிய இன உணர்வாளராய், தமிழ் சமூகம், மாநில உணர்வு, தமிழ்நாடு மீது கொண்ட பற்றின் காரணமாக இன்று திராவிட இயக்கம் தன் இன துரோகியை, இன துரோகியை வரமாட்டார், அவர் இனமே கிடையாது, நம் இனத்தை அழிக்க நினைக்கின்ற ஒரு கருத்தியல் கொண்ட ஒரு நபரை அழைத்து வந்து நீங்க எங்களை பாராட்டுங்க என்று சொல்வதை எப்படி புரிந்து கொள்ள முடியல அப்படின்னு ஒரு மூத்த பத்திரிகையாளராகவும் தமிழ்நாடு மீது அக்கறை கொண்ட ஒரு சமூக பார்வையாளராகவும் உங்க ஆதங்கத்தை பதிவு செஞ்சிருக்கீங்க. பார்ப்போம், இது அடுத்த கட்டம் எப்படி போகும், மக்கள் இதை எப்படி எடுத்துக்குவாங்கங்கிறத நம்ம பொறுத்து தான் பார்க்கணும்.
நன்றி.